ஞானிகள் நமக்கு எவ்வளவோ காலங்களுக்கு முன்பே எழுத்தறிவு வந்த பின் அவர்கள் தங்களுக்குள் அறிந்த பேருண்மைகளை எத்தனையோ வகைகளில் நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வண்ணம் வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதில் திருமூலர் வெளிப்படுத்திய ஒரு பாடலை இது பெரும்பகுதியானோர் படித்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதிலே அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை இதிலே பார்ப்போம். என்னால் அவருக்கு வழிகாட்டக்கூடிய குரு என்பதை நந்தி தேவர் என்று காட்டியிருப்பார். அது அந்த அடிப்படையிலேயே ஞானிகள் மகரிஷி உணர்வுகளை நாமும் அந்த உணர்வுகளை குருவாக ஏற்று இதிலே திருமூலர் அவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்களை பார்ப்போம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. இங்கே தன்னை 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 என்று வருகின்றது. நம் ஞானகுரு தன்னைத்தான் அறிதல் என்ற நிலையில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதே போல மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரும் நான் யார் தான் யார் என்ற நிலைகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதில் இருக்கக்கூடிய விளக்கங்களை சிறிது பார்த்தோம் என்றால், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை. இங்கே பெரும்பகுதி நாம் தன்னை என்று சொல்லும் பொழுது நம் கண்களிலேதான் நாம் காண நேருகின்றது. நம் கண்களுக்கு புலப்படுவது இந்த திட சரீரம்தான். ஆகையினால் இங்கே தன்னை அறிய என்று சொல்லும் பொழுது தான் ஒரு ஆண்டவனுடைய படைப்பு என்று புறநிலைகள் தான் பார்க்கின்றோம். ஆனால் இங்கே தன்னை அறிய என்று சொல்லப்படும் பொழுது ஆண்டவனுடைய படைப்பு தான். ஆனால் அந்த ஆண்டவன் யார், எங்கே இருக்கின்றான் என்பதைத்தான் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை. தன்னை பற்றி தான் தெரிந்து கொள்ள, தான் தெரிந்து கொண்டால், தெரிந்து கொள்வதால் எத்தகைய கேடும் இல்லை என்று உணர்த்துகின்றார். ஆக பொதுவாக பக்தி மார்க்கத்திலே சொல்வது போன்று ஆண்டவனுடைய படைப்பு தான் என்று சாதாரணமாக சொல்லிவிடலாம். ஆனால் சாதாரணமாக சொல்வதாக இருந்தால் அதை அவர் அப்படி சொல்லி இருக்கலாம். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை என்று, கேடு இல்லை என்று இங்கே சொல்லப்படும் பொழுது தன்னை அறிந்தே ஆக வேண்டும், தன்னை பற்றி தெரிந்தே ஆக வேண்டும். எல்லோரும் சொல்வது போன்று எங்கோ இருக்கக்கூடிய ஒரு ஆண்டவன் தான் நம்மை படைத்தான் என்று சாதாரண நிலையில் அல்ல.
என்றால் தான் யார் நான் யார் என்ற நிலையில், தன்னை அறிதல் என்ற நிலையில் இங்கே சரீரத்தினுடைய உடல் பற்றை வைத்து பார்க்கப்படும் பொழுது இந்த உடல் அழியக்கூடியது என்பதை நாம் மறந்திருக்கின்றோம். ஏனால் இந்த உடல் தான் பிரதானம் என்று நினைத்திருக்கின்றோம். ஆனால் இந்த உடலை இந்த உயிர் தான் உருவாக்கியது. இந்த உயிர் ஏன் உருவாக்கியது என்றால் பல கோடி சரீரங்களில் எத்தனையோ உயர்ந்த உணர்வுகளை பெற்று பரிணாம வளர்ச்சியில்தான் இந்த சரீரத்தை இந்த உயிர் உருவாக்கியுள்ளது என்பதை நம்மை நாம் திரும்பி பார்த்து எங்கிருந்து வந்தோம், எந்த அடிப்படையிலே இத்தகைய சரீரத்தை பெற்றோம், நான் என்பது யார், உடலா உயிரா ஆன்மாவா எண்ணமா நம்முடைய செயல்களா எது என்பதை அவர் தான் யார் என்றால் இந்த இடத்திலே தன்னை அறியக்கூடிய நிலை. இங்கே நான் என்பது உயிர்தான் என்பதை, இந்த உயிர்தான் நான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உயிர்தான் நான் என்பதை உணர்ந்து கொண்டால் எத்தகைய கேடும் வராது என்று அந்த நிலைகளை சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் அடுத்த வரி, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். ஆக தான் யார் என்ற நிலையில் தன் உயிர் என்பதை அறிந்து கொள்வதற்கு எத்தகைய கேடும் வராது, அறிந்த பின் எத்தகைய கேடும் வராது. ஆனால் அறியவில்லை என்றால், அறியாமல் போய்விட்டால், அறியக்கூடிய எண்ணங்களை செலுத்தவில்லை என்றால் கெட்டுவிடுகின்றான். ஏனென்றால் இந்த உடல் பற்றே இருக்கின்றது. அல்லது உடல் பற்று இல்லை என்று சொன்னாலும் கூட வெளியிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளையோ உலக நடப்புகளையோ குடும்பங்களையோ மற்ற எதை எதையோ நாம் அங்கே இது கொடுக்கின்றார்கள், இங்கே எது கிடைக்கின்றது என்று தனக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவனை உள்நின்று இயக்கக்கூடிய சக்தியை அறியாதபடி எங்கோ இருக்கின்றான், எங்கோ இருக்கின்றது, எங்கோ ஏதோ கிடைக்கிறது என்று சொல்லப்படும் பொழுது இந்த உயிர் உருவாக்கிய நிலையை அறியாத நிலைகள் கெட்டுவிடுகின்றது. ஒரு விவசாயி அவன் தான் எந்த விளை பொருள்களை விதைத்து அதனுடைய மகசூல் எடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றானோ அந்த செயல் சீராக நடந்தால் அவனுக்கு மகிழ்ச்சி. விதைத்தது அனைத்துமே மகசூலாக பெருகும் பொழுது பேரானந்த நிலை பெறுகின்றான். ஆனால் விதைத்து சரியாக வளர்ச்சி பெறவில்லை, நல்ல மகசூல் தரவில்லை என்றால் இந்த விதைத்ததனுடைய பலனே கெட்டுவிடுகின்றது. அவனுக்கும் அங்கே வேதனை தான் வருகின்றது. அதை போன்றுதான் இங்கே தன்னை உருவாக்கி இந்த உயிரை அறியாதபடி, அறியக்கூடிய நிலையில் இல்லாதபடி நாம் செல்லப்படும் பொழுது அந்த விதைப்பு விவசாயிக்கு எப்படி பலனற்ற நிலைகள் ஆகும் பொழுது அங்கே விவசாயிக்கு அங்கே நல்ல நிலைகள் கெடாதபடி கெடு நல்ல நிலைகளுக்கு தர முடியாதபடி கெட்டு விடுகின்றதோ, அதை போன்று நாமும் நம்மை அறியாத நிலைகள் இந்த வாழ்க்கை வாழ்ந்தால் மீண்டும் இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்திற்கு மீண்டும் மீண்டும் நாம் இந்த பிறவியிலேயே சுழன்று கொண்டிருக்க வேண்டியிருக்கின்றது. மீண்டும் எத்தனையோ சரீரங்களை எடுத்து எடுத்து எப்பொழுது இந்த சந்தர்ப்பம் வருகின்றதோ அது வரைக்கும் இதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆகையினால் தான் தன்னை அறியவில்லை என்றால், தன்னை அறியாமல் போனால் அங்கே கெட்டுவிடுகின்றான் என்று காட்டுகின்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், ஆனால் சந்தர்ப்பம் அதற்குண்டான ஒரு வாய்ப்பு நாம் தாய் கருவிலை பெற்ற பூர்வ புண்ணியமாக பெற்றது நிலைகள் கொண்டு ஞான குருவை நாம் சந்திக்கின்றோம், ஞானிகள் உணர்வை பெறுகின்றோம். ஆக இது கிடைத்த பின் நாம் செய்ய வேண்டியது, இதிலே குருநாதர் காட்டிய அந்த அருள் வழியில், ஞானிகள் காட்டிய அருள் வழியில், அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தங்களை அறியாது வரக்கூடிய இன்னல்களிலிருந்து துன்பங்களிலிருந்து எப்படி அவர்கள் இந்த உயிரின் இயக்க நிலைகளை உணர்ந்து, இந்த உயிர்தான் ஒவ்வொரு நொடி பொழுதும் பார்ப்பது கேட்பது நுகர்வது அனைத்துமே தனக்குள் உருவாக்குகின்றது. அது எப்படி இருக்கின்றது? நெருப்பாக இருக்கின்றது, ஜோதியாக இருக்கின்றது. ஆக அதுதான் அனைத்தையும் உருவாக்குகின்றது, இயக்குகின்றது, வளர்க்கின்றது, சரீரத்தை மாற்றுகின்றது, நம்முடைய நிலைகளை மாற்றுகிறது. ஆக அது அழியாத நிலையில் இருப்பது போன்று நானும் அதுவாக அந்த ஒளியாக அழியாத நிலை பெற வேண்டும். ஆக அவன் வேறல்ல, நாம் வேறல்ல என்ற நிலையை, ஏனென்றால் பல கோடி சரீரங்கள் ஏற்கனவே சொன்னது போன்றுதான் விண்ணிலிருந்து தோன்றிய இந்த உயிர் கடவுளுடைய சக்தி, ஆண்டவன் ஆளக்கூடிய அந்த விண்ணின் ஆற்றல் கொண்ட இந்த உயிர் சந்தர்ப்பத்தினால் தான் பூமியினுடைய ஈர்ப்பிற்குள் சிக்கப்பட்டு அதில் தாவர இனங்களிலே பல கோடி உணர்வுகளை சிறுக சிறுக கவர்ந்து ஒவ்வொரு சரீரமாக பெற்று ஒவ்வொன்றிலும் உயர்ந்த உணர்வுகளை பெற்று அடுத்த நிலை பெறுகின்றது. அப்படி ஆரம்பத்தில் நாம் ஒரு புழுவாக உடல் பெற்றிருந்தால் இப்பொழுது நாம் மனிதனாக இருக்கின்றோம். இப்பொழுது இந்த உடல்தான் நான் என்று இதற்கு ஒரு பெயரை வைத்து இன்னாருடைய மகன், இன்னாருக்கு இவர் பிறந்தான், இந்த இடத்தில் இவர் வாழுகிறார் என்று எத்தனையோ நமக்கு வேண்டிய அதற்கு வேண்டிய ஊர், இடம், பெயர், வீடு, படிப்பு, இப்படி நாம் புறநிலையில் எத்தனையோ நிலைகள் இந்த உடலுக்கு நாம் வைக்கக்கூடிய, அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக, அறிவுறுத்தும் நிலையாக இதையெல்லாம் சொன்னாலும் கூட இது எல்லாமே இந்த உடலுக்கு தான், இந்த உயிருக்கு அல்ல. ஆனால் அந்த உயிருக்குண்டான, அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த உயிருக்குண்டான ஐடென்டிட்டி, அதை அறியக்கூடிய நிலை. இப்பொழுது நமக்கு பேர் இல்லை என்றால் நம்மை யாரும் அணுக முடியாது. பெயரை சொன்னால்தான் நமக்கு நாம் நம்மை நாம் கூப்பிடுகின்றார், நம்மை அணுகுகின்றார், நம்மிடமிருந்து ஏதோ விரும்புகின்றார், நாம் தான் அதற்கு ஏதோ சொல்ல வேண்டும் என்று இந்த பெயரை வைத்துத்தான் நாம் மற்றவருடன் தொடர்பு கொள்ள முடிகின்றது, இயங்க முடிகின்றது. இல்லை என்றால் நாமும் ஐந்தறிவு கொண்ட மிருகங்களைப் போன்றுதான் இருந்திருப்போம். ஆக இங்கே ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு வாழக்கூடிய நிலைகளுக்கு இந்த உடல் வாழ்க்கைக்கு எப்படி இங்கே ஒரு ஐடென்டிட்டி தேவைப்படுகின்றதோ, இயற்கை நீதிகள் கொண்டு இந்த உடல் வாழ்க்கை மிகவும் குறுகிய காலம். ஆனால் இந்த உடலிலிருந்து நாம் பெற வேண்டிய அந்த உயர்ந்த நிலைகளை பெறுவதற்குண்டான அந்த சந்தர்ப்பமாகத்தான் இந்த உயிர் இந்த உடலை இப்பொழுது இங்கே உருவாக்கி இருக்கின்றது. அது ஆரம்பத்திலே புழுவாக உடல் பெற்றதும் இதே உயிர்தான், அந்த உடலை உருவாக்கியதும் உயிர்தான். அந்த உடலை நாம் நான் தான் என்று இப்பொழுது சொந்தம் கொண்டாட முடியுமா? அதுபோல் எத்தனையோ மிருகங்களாக, பறவைகளாக, பூச்சிகளாக, எத்தனையோ விஷ ஜந்துகளாக, எத்தனையோ நிலைகள் வந்துதான் மனிதனாக வந்திருக்கின்றோம். அது அந்த உடலை நான் என்று சொல்ல முடியுமா? அது அதையெல்லாம் கடந்துதான் வந்திருக்கின்றோம். அதே போன்றுதான் இப்பொழுதும் இந்த சரீரம் இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட நிலை, இதனுடைய நிலைகளை அறிந்து நுகர்ந்து உண்மையை உணர்ந்து கொண்டால் இந்த உடல் இதுவும் நான் அல்ல, இதுவும் என்னுடையதல்ல, இதுவும் நீடித்த நாள் இருப்பது அல்ல. மற்ற சரீரங்கள் எப்படி நாம் சட்டையை கலட்டுவது போன்று கலட்டினோமோ இதையும் கலற்றக்கூடிய ஒரு காலம் அது வரும். எப்படி விவசாயி வித்தை போட்டு அதில் மகசூல் எடுத்த பின் அந்த செடியில் இருக்கக்கூடிய அந்த நல்ல மணிகளை அவன் அறுத்து எடுக்கின்றானோ, அதை போன்று நாமும் இந்த உடல் வாழ்க்கையிலே அந்த மகசூலை எடுக்க வேண்டும். அதனால்தான் தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், ஆக நாம் எதற்காக இந்த சரீரத்தை இதிலே வாழ்கின்றோம், இந்த உடலை இந்த உயிர் உருவாக்கியது என்ற நிலைகளை நாம் அறிந்து கொண்ட பின் அது எப்படி ஒளியாக இருக்கின்றதோ இந்த ஒளியான சிந்தனைகள் தான் நமக்கு வேண்டும். இங்கே நாம் சம்பாதிக்கின்றோம் குடும்பத்திற்காக, தொழிலுக்காக, தன் பிள்ளைக்காக, தாய் தந்தைக்காக என்று சொன்னாலும், ஆனால் உயிருக்காக என்பதை நாம் மறந்தே விட்டோம். இதை யாரும் நமக்கு ஞாபகப்படுத்தவும் இல்லை. இதுதான் கடமை என்று சொல்லவும் இல்லை. பிறந்தால் படிக்க வேண்டும், தொழில் செய்ய வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், மீண்டும் நாமும் திருமணம் செய்ய வேண்டும், குழந்தைகளை பெற வேண்டும், தன் வம்சத்தை விருத்தி செய்ய வேண்டும் என்று இதுதான் கடமை. இந்த கடமைகளைத்தான் வர்ணாசிரம தர்மம் என்று இந்த வாழ்க்கையினுடைய தத்துவங்களை பற்றி தான், உடல் வாழ்க்கையை பற்றித்தான் நிறைய சொல்லுகின்றார்களே தவிர தன்னை அறியக்கூடிய நிலையை இங்கே யாரும் காட்டவில்லை. அதைத்தான் திருமூலர் இங்கே சுட்டிக்காட்டி தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் என்றால் இந்த நுட்பமான நிலைகள் இந்த உயிர் தான் உருவாக்கியது, இந்த உயிர் ஒளியாக இருக்கின்றது. ஆக இந்த உடல் மாறக்கூடியது, அழியக்கூடியது, நீடித்ததல்ல, நமக்கு சொந்தமானதும் அல்ல, நாம் சொந்தமாக இது கொண்டாடவும் முடியாது. அது சொந்தம் இல்லாததற்குத்தான் நாம் இந்த சொந்தத்தை கொண்டாடி கொண்டு வேதனை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உயிர் ஒளியாக இருக்கிறது என்பதை அறிந்தால் முதலில் சொன்னது போன்று ஆண்டவனால் படைக்கப்பட்டது என்று ஆண்டவன் ஒளியாக ஜோதியாக மிகப்பெரிய வெளிச்சமாக இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவ பிரகாரம் இந்த உயிர் ஒளியாக இருக்கின்றது. அதுவே கடவுள். ஆனால் அவன் ஒளியாக இருக்கின்றான் என்றால் நாமும் அந்த ஒளியான நிலை பெற வேண்டும். அப்படி ஒளியான நிலைகளை உணர்ந்து உயிரோடு ஒன்றியவர்கள் தான் இன்று துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாகவும் இந்த உண்மைகளை உணர்ந்தவர்கள் விண்ணிலே ஒளியாக வாழ்கின்றார்கள். ஆக இந்த உயிரை உணர்ந்து கொண்ட நிலையில், அவருடைய உணர்வை உணர்ந்து கொண்ட நிலையில் நாம் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இங்கே தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் என்ன செய்ய வேண்டும்? உயிரோடு ஒன்ற வேண்டும். உயிரோடு ஒன்று என்றுமே அழியாத நிலைகள் வாழக்கூடிய ரிஷிகள் ஞானிகளுடைய எல்லைக்கு நாம் செல்ல வேண்டும் என்பதுதான் இங்கே தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் நாம் செய்ய வேண்டிய செயல். இப்படி அறிந்து கொண்ட பின், அந்த முழுமையை நாம் உணர்ந்து கொண்ட பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. இப்படி அறிந்து கொண்ட பின் தன்னை உணர்ந்து கொண்டால் இங்கே அர்ச்சிக்கப்பட வேண்டியது அர்ச்சனைக்குண்டான பொருள், ஆராதனைக்குண்டான பொருள். அங்கே உயர்ந்த நிலைகளை அங்கே அனுமதித்து அந்த உயர்ந்த நிலைகளை பெறச் செய்யக்கூடிய, அதை உயர்த்தக்கூடிய நிலை எது என்றால் தன்னைத்தான், தன்னையே தான் அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. ஏனென்றால் இதைத்தான் கண்ணுக்கு தெரியாத இந்த இயக்க சக்தியை ரிஷிகள் ஞானிகள் விஞ்ஞான ரூபமாக ஆலயங்களை அமைத்து ஆலயங்களுக்குள் எவ்வளவு உயர்ந்த கோபுரங்களை காட்டி அதற்குள் இருக்கக்கூடிய சன்னிதானம் கர்ப்ப கிரகம் என்று உள்ளே உள் பிரகாரங்களில் மிக மிக சிறிய சிலையாக வைத்து, இவ்வளவு பெரிய கோயிலாக இருந்தாலும் அவ்வளவு பெரிய கோபுரமாக இருந்தாலும் இங்கே சிறிய சிலை உள்ளே வைத்து காட்டுகின்றார்கள். அதைத்தான் இங்கே நாம் ஆராதனை செய்கின்றோம், அர்ச்சனை செய்கின்றோம், எத்தனையோ அபிஷேகங்கள் செய்கின்றோம். ஆக இங்கே புறநிலைகள் காட்டப்பட போகும்போது ஆலயம் என்பது உயர்ந்ததாக தெரிந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சிலை சிறியதாகத்தான் இருக்கின்றது. அதை போன்று இந்த உள் நின்று இயக்கக்கூடிய இந்த ஈசன், இந்த உயிர், அது சாதாரண நிலைகள், கண்ணுக்கு புலப்படாத நிலைகள். நம் உயிர் புருவ மத்தியிலே ஒரு குண்டூசி முனை அளவு இருந்தாலும் கூட இதனுடைய நுட்பங்களைத்தான் சிறுக சிறு அது உருவாக்கப்பட்ட நிலைகளை இந்த உடலை ஆலயமாக காட்டப்பட்டு இந்த உடல் வாழ்க்கையில நாம் இதையெல்லாம் உணர்ந்து கொண்ட நிலையில் நீ வணங்க வேண்டியது எது, நீ அர்ச்சனை செய்ய வேண்டியது எது, நீ அபிஷேகம் செய்ய வேண்டியது எது, நீ ஆராதிக்க வேண்டியது எது, உயர்ந்த உணர்வுகளை போட வேண்டியது எங்கே என்று அந்த ஆலயமாக காட்டப்பட்டு புறத்திலே காட்டினார்கள். என்றால் இந்த உடலைத்தான், இந்த உடலுடைய செயலாக்கங்களைத்தான் ஆலயத்தை அந்த சுற்றி இருக்கக்கூடிய நிலைகளை உயர உயரமான கோபுரத்தையும் காட்டி இந்த உடல் வாழ்க்கையில் நாம் நினைவுகளை விண்ணிலை செலுத்தி விண்ணினுடைய ஆற்றலை பெற்று இந்த உயிரான ஈசனுக்கு, நம் உயிரான ஈசனுக்கு தனக்குத்தானே தானே அந்த நிலையை பெற வேண்டும், தானே அதை பெற வேண்டும், தானே அதை உருவாக்க வேண்டும், தானே அதுவாக ஆக வேண்டும் என்று தன்னைத்தானே அர்ச்சிக்கும் நிலைகளை இதை செய்பவன் தன்னைத்தானே தானே அர்ச்சித்துக் கொள்வான்.
ஏனென்றால் இது புறத்திலே பார்த்தால் சுயநலமாக தோன்றும். அது எப்படி தனக்குத்தானே அர்ச்சனை செய்தால் அது சுயநலமாக அல்லவா போய்விடுகின்றது, இங்கே பொதுநலம் இல்லையே என்று சொல்லலாம். ஆனால் இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, ஏன் இதை அர்ச்சிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார் என்றால், இந்த உயிரணு விண்ணிலே தோன்றி அதுதான் நான் என்ற நிலையில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இயங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த உயிர்தான் இந்த உடலை உருவாக்குகின்றது. ஆனால் இந்த உடல் எங்கிருந்து வந்தது, இந்த உடல் எப்படி உருவாக்கப்பட்டது, இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் எவை என்றால் யார் என்றால், நாம் எதையெல்லாம் கண்களிலே பார்த்து நுகர்ந்து அன்றாட வாழ்க்கையில் நாம் சுவாசிக்கின்றோமோ பஞ்ச பூதங்கள் என்று சொல்வார்கள். அப்படி உருப்பெற்ற நிலையில் இந்த பூமிக்குள் இருக்கக்கூடிய அனைத்தையுமே உணவாக உட்கொண்டு நுகர்ந்து மற்ற உணர்வுகளை நுகர்ந்துதான் பெரிதோருடைய மனிதருடைய உணர்வுகளை நுகர்ந்து நுகர்ந்து பல கோடி தாவரங்களுடைய உணர்வுகளை சத்தை சேமித்து அதுதான் இந்த உடலாக இந்த உயிர் உருவாக்கி இருக்கின்றது. ஆக இந்த உடல் என்றால் இந்த உடல் என்பது இந்த உலகம், உலக மக்களுடைய அனைவரது உணர்வுகள் தான் இந்த உயிரால் அது அணுக்களுடைய மலமாக இந்த உடலாக இருக்கின்றது. அதே சமயத்தில் இந்த உலக மக்கள் அனைவரும் மகிழ்ந்து வாழ வேண்டும், அந்த மெய்ஞானிகளுடைய அருள்சக்தி பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை பெற வேண்டும் என்று இந்த உயிரான ஈசனை புருவ மத்தியிலே எண்ணி அது ஒளியாக இருக்கின்றது, அழியாத நிலை இருக்கின்றது. அந்த ஒளியான நிலை அனைவரும் பெற வேண்டும், அனைவருக்கும் அந்த சக்தி கிடைக்க வேண்டும், எல்லோரும் நலம் பெற வேண்டும், எல்லோரும் அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும், எல்லோரும் என்றுமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அந்த ஒளியான உணர்வுகளை எடுத்து இங்கே நாம் புறத்திலே ஆலயத்திலே அந்த தெய்வத்திற்கு விதவிதமான அர்ச்சனைகள், ஆராதனைகள், பட்டாடைகள், தங்க ஆபரணங்கள், வைர கிரீடங்கள், இன்னும் எத்தனை சிறப்புகளை அங்கே அந்த சிலைக்கு செய்வதைத்தான் இந்த ஈசனுக்கு செய்யக்கூடிய சேவையாக ஒவ்வொரு இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய ஒவ்வொருவருமே அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று மீண்டும் இதை புறத்திலே காட்டுகின்றார்கள். என்னால் இங்கு ஆலயத்துக்கு வருவோர் என்று சொல்லும் பொழுது இந்த உடலான ஆலயத்திற்குள் நாம் சுவாசிப்பது அனைத்துமே புறத்திலிருந்து வருவது. ஆக இந்த ஆலயத்திற்கு வருவோர் அனைவரும் மகிழ்ந்து வாழ வேண்டும். இந்த ஆலயத்திற்கு வருவோர் அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற வேண்டும். இந்த ஆலயத்திற்கு வருவோர் அனைவரும் தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும். இந்த ஆலயத்திற்கு வருவோர் அனைவரும் மகிழ்ந்து வாழ வேண்டும். அன்புடன் பண்புடன் தெய்வீக நிலையை பெற்று வாழ வேண்டும் என்பது இதுதான் ஆலய பண்பு. அங்கே புறத்திலே செய்கின்றோம், ஆனால் இது அப்படியே தலைகீழாக அங்கே சாமி சிலை இருக்கின்றது, சாமிக்கு அங்கே தீபாராதனை காட்டுகின்றோம், சாமிக்கு அதை செய்கின்றோம், சாமிக்கு பாலாபிஷேகம் செய்கிறோம் என்றால் அந்த சாமிக்கு அல்ல, நாம் உலக மக்கள் உணர்வுகளை நுகர்ந்து உடல் பெற்ற நிலையில் அதை உருவாக்கிய அதை இயக்கக்கூடிய இந்த உயிரான ஈசனுக்கு இதை ஊட்டி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைவை விண்ணிலிருந்து எடுத்து உலக மக்கள் பெற வேண்டும் என்ற நினைவை நாம் செலுத்தினோம் என்றால் உலக மக்கள் அனைவரும் அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று இதை அர்ச்சித்துக் கொண்டே வந்தால் நாம் அந்த உயிரோடு ஒளியான நிலைகளாக அதை நாம் சேமிக்கின்றோம். அவை எல்லோரும் அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும், பெற வேண்டும், பெற வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த உணர்வுகள் இந்த உடலிலே, இந்த உடலான ஆலயத்திலே பரிசுத்தமான நிலைகள், புனிதப்படுத்தும் நிலையாக, சேமிக்கக்கூடிய நிலையாக இது அமையப்படும் பொழுது இந்த உயிர் இந்த சத்தை தன்னுடன் அரவணைத்து அதுவாகத்தான் தன்னை உருவாக்கி ஒரு வித்து பல கோடி சக்திகளை அது சேமித்து அந்த ஒரு வித்தை பல நூறு மணிகளாக கொண்டு வருவது போன்றும் எந்தெந்த உலக மக்களுக்கு இந்த உயர்ந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று இந்த உடல் வாழ்க்கையில உயிரான ஈசனை உருவமத்திலே எண்ணி ஆலய பண்பு பிரகாரம் நாம் செயல்படுத்தும் பொழுது இந்த உடலிலிருந்து விளைந்த அந்த உயர்ந்த உணர்வுகளை உயிர் தனக்குள் சேமித்து மனிதனாக இருக்கக்கூடிய நம்மை அடுத்து ஞானியாக தெய்வ பிறவியாக மாற்றுகின்றது. ஆக அதைத்தான் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே, தன்னைத்தான் இங்கே அர்ச்சிக்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த அடிப்படையிலே தன்னை அறியக்கூடிய அறிவை வளர்த்தவன், அறிந்து கொண்ட பின் உணர்ந்து கொண்டவன் தன்னையே அர்ச்சிப்பான், தன்னையே அர்ச்சிக்கத்தான் அவன் இருந்தானே என்று இங்கே திருமூலர் தெளிவாக ஊட்டுகின்றார். ஆக அனைத்துமே புறத்திலே எண்ணினால் நமக்கு பொருள் புரியாது. அனைத்துமே அகத்திற்குள் என்ற நிலையில் பொருளை உட்பொருளை உணர்ந்தால் விஞ்ஞானிகள் எப்படி நுட்பமான நிலைகள் அவர்கள் கண்டறிந்து பல டெக்னிக்குகளை அவர்கள் செயல்படுத்தி உருவாக்கி கொடுக்கின்றார்களோ, இதை போன்றுதான் விஞ்ஞானிகள் தங்களுக்குள் அறிந்த பேருண்மைகளை சாதாரண மனிதனுக்கும் புரியும் வண்ணம் ஒவ்வொரு நிலைகள் எடுத்து காட்டியதுதான் இத்தகைய பாடல்கள். இந்த பாடல்களை வெறும் பக்தி என்றும் ஆண்டவன் எங்கோ இருக்கின்றான் என்று பார்த்தால் நாம் அந்த பொருளுக்குத்தான் செல்வோம். அங்கு புறத்திலே நினைவை செலுத்தி இந்த உடல் பற்றை வளர்த்து மீண்டும் பிறவிக்குத்தான் வர வேண்டி வரும். ஆக அவர்கள் சொல்லக்கூடிய நிலையில் உலக மக்களுக்கு நீ அன்னதானம் இட வேண்டும், அவர்களுக்கு இந்த சேவை செய்ய வேண்டும், கஷ்டப்படுவோருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இப்படித்தான் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இதனுடைய உள்பொருளே உலக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியது என்பது உண்மைதான். ஆக உலக மக்கள் என்று சொல்வதே உலக மக்களுடைய உணர்வுகள் அனைத்துமே இந்த உடலாக இந்த உயிரால் உருவாக்கப்பட்டு அதுதான் நம் உடலாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த உடல் நம்முடன் வரப்போவதில்லை. ஆகவே உலகம் நலம் பெற வேண்டும், உலக மக்கள் உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று புறத்திலே நாம் அந்த அருள் உணர்வுகளை எடுத்து அவர்களுக்கு அது கிடைக்க வேண்டும், அவர்கள் அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று அதைத்தான் எடுத்து அதைத்தான் பாய்ச்சி அதைத்தான் வளர்க்க வேண்டுமே தவிர இங்கே சிரமப்படுகின்றார்கள், இங்கே வேதனைப்படுகின்றார்கள், இங்கே துன்பப்படுகின்றார்கள், பாவம் இப்படி இருக்கிறது என்று அவருடைய உணர்வுகளை நாம் நுகர வேண்டியதில்லை. நுகர வேண்டியது உயர்ந்த சக்தி, நாம் பாய்ச்ச வேண்டியது உயர்ந்த சக்தி. ஆக உயர்ந்ததை நுகர்ந்து உயர்ந்ததை பாய்ச்சி அந்த அபிஷேகம் ஆராதனைகளை எப்படி விடாது இன்று பக்தி மார்க்கத்திலும் அதைத்தான் சுட்டி காட்டுகின்ற உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் துயரம் வந்தாலும் இந்த ஆண்டவனுக்கு நீங்கள் இந்த உயர்ந்த உணர்வை அபிஷேகம் செய்யுங்கள், ஆண்டவனுக்கு இதை செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த ஆண்டவன் என்பது யார்?
நம்முடைய உயிரும் ஆண்டவன் தான். நாம் பார்க்கக்கூடிய அனைவரது உயிரும் ஆண்டவன் தான். அது அந்த உயிருக்குத்தான், அந்த ஆண்டவனுக்குத்தான் சேவை செய்ய சொல்லுகின்றாரே தவிர நாம் இந்த சகஜ வாழ்க்கையில் சொல்வது போல் உடலுக்கு என்று அவர்கள் பிரித்து காட்டவில்லை. உயிரான ஈசனுக்கு கொடுக்க வேண்டிய உயர்ந்த சக்திகளை நாம் அபிஷேகமாக ஊட்டினால் அங்கே பாலை ஊட்டுகின்றார்கள், சந்தனத்தை ஊட்டுகின்றார்கள், நன்னீர் பன்னீரை ஊட்டுகின்றார்கள். ஆனால் எங்கேயாவது ஆண்டவனுக்கு வேதனையை கொடுக்கின்றார்களா? எங்கேயாவது ஆண்டவனுக்கு ஆத்திரத்தை கொடுக்கின்றார்களா? இல்லை. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் அதைத்தான் நாம் இன்று புரியாதபடி நாம் வேதனையை, ஆத்திரத்தை, பகைமையை, குரோதத்தை, பழிதீர்க்கும் உணர்வை நம் உயிரான ஈசனுக்கு அதை அர்ச்சனை செய்து வருகின்றோம். அதான் பக்தி மார்க்கத்திலே போகும் பாதை வழி தெரியாதபடி நல்லதை சேர்ப்பிக்க வேண்டும் என்று காட்டப்பட்டிருந்தாலும் தீமைகள் நுகர்ந்து தீமைகளை விளைய வைத்து தீமைகளை சேர்க்கக்கூடிய நிலைகளாக வரும்பொழுது அந்த பக்தி உடல் சார்ந்த நிலைகளாக போய் மீண்டும் இந்த கோபத்தையும் ஆத்திரத்தையும் வெறுப்பையும் பயத்தையும் குரோதத்தையும் வளர்க்கப்படும் பொழுது மீண்டும் உடல் பெறும் நிலைகள் வருகின்றது. ஞானிகள் காட்டிய வழியில் தன்னை அறிந்தவனுக்கு அவன் செய்ய வேண்டிய நிலைகளை வரிசைப்படுத்தி திருமூலர் காட்டியது போன்று தன்னை அறிய வேண்டும், தன்னை உணர வேண்டும். தன்னையே உணர்ந்து ஞானிகளுடைய உணர்வை உண்மைகளை உணர்ந்து விட்டால் தன்னையே அவன் அர்ச்சிப்பான் என்று தன் அர்ச்சிக்கப்பட வேண்டிய இந்த உயிரை ஒவ்வொருவரும் மதித்து வாழ்க்கையில் நாம் வாழும் பொழுது அதை மதிக்க வேண்டும். உடலை விட்டு பிரிந்த பின் அந்த சரீரத்திற்கு எத்தனை மாலை மரியாதைகள் செய்கின்றோம். அதே போன்று அதை ஒரு பெரிய சடங்காகவே செய்கின்றோம். ஆனால் உடலில் இந்த உயிர் இருக்கும் பொழுது நாம் அதை மதிக்கின்றோமா? இல்லை. அதனால்தான் ஞானகுரு அவர்கள் தெளிவாக இந்த உடல் வாழ்க்கையில் வாழும் பொழுது உங்கள் உயிரை மதித்து பாருங்கள். உங்கள் உயிரை அந்த மதிக்கக்கூடிய பண்புகளைத்தான் உலக மக்களை நாம் பார்க்கும் அனைவரை மதிக்க வேண்டும் என்று சொல்வது. ஆக அதைதான் ஆலயம், அதுதான் தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய நாம் அன்றாட வழிபாடு. இதுதான். கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கிறது அனைத்துமே புறநிலை, அதை அகத்திற்குள் செய்ய வேண்டும். நாம் பார்க்கும் அனைவரும் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இந்த உயர்ந்த நிலை கிடைக்க வேண்டும் என்று நம் எண்ணத்தால், உணர்வால், சுவாசத்தால் இதை பாய்ச்சினோம் என்றால், என்றால் எண்ணத்தால், உணர்வால், சுவாசத்தால் நம் பார்வையால் வருவதுதான் புறத்திலிருந்து வரக்கூடியது அனைத்துமே. யாரோ எவரோ கொண்டு வந்து கொடுப்பதல்ல. அது எண்ணத்தால், உணர்வால், நினைவால், சுவாசத்தால் எப்படி புறநிலையிலிருந்து மற்ற நிலையில் வருகின்றதோ அதே வழி கொண்டு அருஞானி உணர்வை நுகர்ந்து அதே உணர்வுகளை நமக்குள் விளைய வைத்து அதே உணர்வுகளை பாய்ச்சினோம் என்றால் நாம் அதுவாக ஆகின்றோம். அதைத்தான் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே என்று திருமூலர் பாடத்தில் பாடலிலே தன்னை அறியக்கூடிய நிலையும் தன்னை உணர்ந்தால் தன்னை அர்ச்சித்து தான் அந்த தெய்வ நிலையை ஒவ்வொருவரும் பெற முடியும், பெற வேண்டும் என்று தான் பெற்ற நிலையை இந்த பாடல் மூலமாக நமக்கெல்லாம் தெரியப்படுத்துகின்றார்.